நாம் பொதுவாக குளிர்ச்சியான தண்ணீர் குடிக்கணும்னா வீடுகளில் ஒரு fridge இருந்தால் மட்டுமே அது வந்து சாத்தியம். ஆனால் ஒரு பள்ளி மாணவி குறைந்த செலவில், அதாவது ஒரு 500 ரூபாய் செலவில் குளிர்ச்சியான தண்ணீர் குடிக்க முடியும் அப்படின்ற ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. காட்பாடியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு சார்பாக குழந்தைகள் அறிவியல் மாநாடு நடைபெற்றுச்சு. இந்த மாநாட்டுக்கு வந்த ஊசூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு மாணவி தான் இந்த அறிவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆற்றல் இல்லா நீர் குளிர்விப்பான் பற்றிய முழுமையான தகவலை அந்த மாணவி தெரிவிக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
முறையின் பெயர் வந்து ஆற்றல் இல்லா நீர் குளிர்விப்பான். இது வந்து எதுக்கு பயன்படுத்துறோம்னா, fridge வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கரண்ட் பில் யூஸ் ஆகுது. இது வந்து இந்த காப்பர் பைப் வந்து ஒரு வளைவு பகுதியாக வச்சிருக்கோம். இது உள்ள நீர் ஊற்றும் போது இந்த பைப் வழியாக டிராவல் பண்ணி கீழே வரும்போது நம்மளுக்கு சில்லுன்னு வரும் தண்ணி. இது வந்து நம்ம வந்து கரண்ட் எதுவும் யூஸ் பண்ணல, இதுல வந்து வேதிப்பொருளும் யூஸ் பண்ணல. இதுல இந்த பைப் வழியா வரும்போது நுண்ணுயிரிகள் அழிஞ்சு கீழே வந்து நீர் வந்து சுத்திகரிக்கப்பட்டு வருது சார். இது வந்து நம்ம இந்த வளைவு வந்து இன்னும் அதிகமா வைக்கும்போது நம்மளுக்கு நீர் வந்து இன்னும் அதிகமாவே குளிர்விக்கப்படும் சார். அதே மாதிரி இந்த பைப் வந்து நம்ம காப்பர் தான் வச்சிருக்கோம். வேற பைப் வைக்கலாம்னா வேற பைப் வந்து வெப்பத்தை கடத்தாது, காப்பர் வந்து வெப்பத்தை நன்கு கடத்தும். அப்படின்றதுனால நம்ம காப்பர் பைப் வந்து வளைவு வச்சு கீழே தண்ணி விடுறோம் சார். இந்த வளைவு வந்து இன்னும் அதிகமா வச்சுனா நிறைய நம்மளுக்கு சில்லுன்னு வரும், நேரத்தையும் மிச்சப்படுத்தும் சார். நம்மளுக்கு வந்து இது வந்து ஆற்றல் யூஸ் பண்ணல, வேதிப்பொருளும் யூஸ் பண்ணல சார். இதனால சுற்றுச்சூழலுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல சார். இந்த செய்முறையை தான் fridge, ஏசி, இந்த கூல் பண்ற விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வளைவு வச்சு தான் சார் யூஸ் பண்றாங்க. இதே மாதிரி ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்றதுனால நம்மளுக்கு இயற்கையில நிறைய பாதிப்பு ஏற்படுது. நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் வந்து அதிகமாகுது. அப்புறம் இது தண்ணி வச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு சில்லுன்னு கிடைக்கும். இதுல வந்து நம்ம ஆன் பண்ணனாலே கீழே வந்து சில்லுன்னு கிடைக்கும். கொஞ்ச நேரத்திலேயே நம்மளுக்கு தண்ணி வந்து சில்லுன்னு கிடைக்கும். இது வந்து நேரத்தையும் நம்மளுக்கு மிச்சப்படுத்துது சார்.
இது போல எளிமையான முறையில் அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கிற விதமாக நாம் வீட்டில் இந்த அறிவியல் கண்டுபிடிப்பை நாமளும் செயல்படுத்தி பார்க்கணும். அப்படி செயல்படுத்தி பார்த்து வெற்றி அடைஞ்சா நமக்கும் வெற்றி, அதே போல் அந்த மாணவிக்கும் பெரிய வெற்றியாக அமையும். இது போல வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேட்டை 2.0 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.